அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் இரண்டாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களே உஷார், இன்றைய நாட்கள் சென்னையில் நூற்றி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்கள் வெப்ப அலை வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிகபட்ச வெப்பநிலையாக ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் உள் மாவட்டங்களில் நேற்றைய தினம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் மே மாதம் ஒன்றாம் தேதி பொறுத்தவரை இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது. குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு பதிவாகியுள்ளது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் ஈரோடு, திருப்பூர், வேலூர், திருச்சி, சேலம், மதுரை, தருமபுரி மற்றும் திருத்தணி, நாமக்கல், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் நூற்றி ஏழு முதல் நூற்றி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றும் நாளையும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக இன்றைய நாட்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதனை சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள் குறிப்பாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நூற்றி நாலு முதல் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மக்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது மீண்டும் ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.